புரட்சி தலைவர் MGR அவர்கள் வந்து பிரச்சாரத்துக்காக ஒரு இடத்துக்கு போயிட்டு இருந்தாராம். அப்போ கூட ஒரு அமைச்சரும் அவரோட காரில் சேர்ந்து ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போது MGR அவர்களை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக Kalaingar அவர்களை பற்றி கொஞ்சம் தப்பாக பேசிட்டு வந்திருக்காரு அந்த அமைச்சர். உடனே MGR அவர்கள் வண்டியை நிப்பாட்டி, எனக்கும் Kalaingar அவர்களுக்கும் ஆயிரத்தெட்டு கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஆனால் அவர் எவ்வளோ பெரிய ஒரு தலைவர், அவரை பற்றி நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்களேன்னு சொல்லி அவரை கண்டித்து விட்டுட்டு போயிட்டாருன்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்க இப்படி ஒரு இன்சிடெண்ட் நடந்துச்சுன்னு. அதான் என்னென்னா, எதிரியாக இருந்தால் கூட மதிக்கணுன்ற அந்த நாகரீகம். நீங்கள் யாரை சந்தோஷப்படுத்துறதுக்காக இதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்களோ அவங்களுக்கே ஒரு கட்டத்தில் உங்களை பிடிக்காம போயிடும். அரசியலில் பூந்து விளையாடுங்க, விளையாட்டில் பூந்து அரசியல் பண்ணாதீங்க. இல்லை இல்லை, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். ஒன்றும் பயப்பட வேணாம், திருக்குறள் தான்.